ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. நீதி நேர்மையான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இதுலையுமே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோட குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் சிம்ம ராசிக்கிட்ட இருக்கும். நல்ல சிந்தனை ஆற்றல் சிம்மத்தை பொறுத்தவரை அதிகமா உண்டு. தன்மான குணம், தைரியமான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே சிம்ம ராசிக்கிட்ட வரணும். ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணி இறங்கினாலும் அந்த விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை, தன்மானம், வெற்றி எல்லாமே இந்த சிம்மத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதற்கான பதிவு தான் இந்த சிம்ம ராசிக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குது, இந்த மாச பலன் மாத பலன் பேசுறோம்னா உங்களுக்கு இந்த மாதத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் நடத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். நிறைய நட்சத்திர பலன் நம்மளுக்கு நிறைய பேர் நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சிம்ம ராசியில வரக்கூடிய இந்த மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் எல்லாமே பாருங்க, நிறைய வியூவர்ஸ் கொடுத்துருந்தாங்க. நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸும் நீங்க கொடுக்கக்கூடிய விஷயம் நல்லா கரெக்டா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அனைவருக்குமே என்னுடைய பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க, கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், எங்க எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு. உங்க ராசியிலிருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஏழாம் இடத்துல இப்ப சூரியன், புதன், சனி பகவான் ஒரு 3 கிரகங்கள் நேரடியா சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான், ராகு பகவானும் சேர்ந்து மீன ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அப்ப உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ரிஷபத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த மாசத்துல என்ன ஸ்பெஷல்னா நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுவும் ஏழாம் பார்வை மட்டும்தான் சூரிய பகவானுக்கு சூப்பரான பார்வையை உங்களை மேல பார்த்துக்கிட்டே இருப்பார். சிம்மத்தை பொறுத்தவரை சிங்க நடை போடக்கூடிய நேரம் நம்ம அப்படிதான் சொல்லணும். பலனை கண்ட சனிய இப்ப இவர் போய் கண்டம் பண்ணிடுவார். சனி பகவான எதிர்த்து நின்று இவர் ஜெயிக்கக்கூடிய நேரம் இப்ப வரக்கூடிய அமைப்பு. இந்த கிரகத்தோடைய சப்போர்ட் அழகா சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப டைமிங் பக்கவா இருக்கும். ஏன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் எட்டாம் பாவத்துக்கு போவாரு. மாசி மாசம் கரெக்டா 12ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியாரு. இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை கொடுத்துரும். பாக்யாதிபதி உங்களுடைய நாலாம் வீட்டு அதிபதி உங்களுடைய சுகஸ்தான அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறது மாசி மாசம் கரெக்டா 12ஆம் தேதி.
இது நிறைய பேருக்கு பாருங்க, குடும்பத்துல நிறைய செலவுகள் அதிகமா கொடுத்துருச்சு. யார் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லையோ, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், அப்பாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், ஒரு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகங்கள், எதிர்பாராத ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை பார்க்கக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தடைகள், உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர்கள், நிரந்தரமான உத்தியோகம் இல்லை, கடன் பகை எதிரி ரொம்ப வந்துருச்சு, ஒரு வழக்கே நான் சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நிறைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை எல்லா தடையும் நான் சந்திச்சுட்டேங்க லைஃப்ல, எதுவுமே நிம்மதி இல்லாத ஒரு தருணத்தை பார்த்துட்டேங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, பூர்வீக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம அவ்வளவு ஒரு கஷ்டம், தடைகள், தாமதம், இது எல்லாமே பார்த்தாங்க. எதனால நம்ம எதை வச்சு சொல்றோம் சிம்ம கஷ்டத்தை பார்த்தாங்கன்னா, ஏன்னா சூரிய பகவான் அந்த தை மாசம் ஃபுல்லா அவர் ஆறாம் பாவத்துல தான் இருப்பார். அதனால நிறைய தடைகளை எதிரி பகைகளை நிறைய பேர் கொடுத்திருப்பார். நம்ம தைரியமா சொல்லலாம் சிம்ம ராசிக்கு. ஒரு சில பேர் ஜாதக தசாபத்தில எல்லாம் இங்க எல்லாமே கஷ்டத்தை பார்த்தாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்திருந்தாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம், ஜெயிக்கக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்கு வரும். கரெக்டா நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி பயப்படாதீங்க, தைரியம் சிந்தனை உங்களுக்கு வந்துடும். படிப்பு கல்வியில பயங்கரமா பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி யாருக்கு வருதுன்னா சிம்மத்துக்கு வருது. இந்த மாசி மாசத்துல படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு IAS படிப்பு, மருத்துவ படிப்பு, எந்த படிப்பு கல்வியா இருக்கட்டும் உங்களுக்கு சீட்டு கன்ஃபார்ம். அது மட்டும் இல்லாம படிப்பு கல்வியில நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். பார்த்து அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலை 100க்கு 100% லக்னத்தோட யாருக்கு சூரிய தொடர்பு இருக்கோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலை எழுதினால் நல்ல ரிசல்ட்டை சிம்ம ராசிக்காரங்க பார்க்கலாம். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, அதுக்கான டைமிங் உங்களுக்கு வந்துருச்சு. கவலைப்படாம அரசாங்க வேலை எழுதுங்க, சூப்பர் வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகள்லாம் மெயினா மாணவ மாணவி படிப்பு கல்வியா இருக்கட்டும், அரசாங்க சம்பந்தம் எதா இருந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் சிம்ம ராசிக்காரன் சாதிப்பாங்க இந்த மாசி மாசத்துல மட்டும். பொருளாதார வருமானம் குறைவே இருக்காது. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை பேஸ் பண்ணி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் சிம்ம ராசியை பொறுத்தவரை வரும். ஏன்னா கடன் பிரச்சனையை கொஞ்சம் முடிப்பீங்க, பொருளாதார வருமானம் நல்லா ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். பெருங்கொண்ட பண லாபம் நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் அந்த சிம்மத்துக்கு அழகா இருக்கு. லாபம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே பாருங்க அமையக்கூடிய அமைப்புகள். குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை பட்டையா கிளப்புவீங்க.
காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே உங்களுக்கு ஓகே ஆகும். ஏன்னா குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். புடிச்ச பின்ன திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம், வரக்கூடிய அமைப்பு வருது. எனக்கு இடம் பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, ரொம்ப தடை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்குமானா இப்ப நீங்கும். அரசாங்கம் மூலமே உங்க பக்கம் தீர்ப்புகள் கிடைக்கும். இப்ப நான் புதுசா வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வாங்கினா கண்டிப்பா 100க்கு 100% நீங்க வாங்கலாம். அதுக்கான உங்களுக்கு அந்த நேரம் வந்துருச்சு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் உள்ள பிரச்சனை நீங்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கோங்க. அதாவது இந்த சிம்ம ராசி நண்பர்கள் மட்டும். ஏன்னா 10 கோடி 8ஆம் இடத்துல இருக்கு, அதனால நம்ம சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, ஏதாச்சும் லாட்ரி யோகம் கிடைக்குமா? கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகங்கள் வரும். அதுக்காண்டி நீங்க அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து கரெக்டா யோகத்தை எடுங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்ப்பது அதை விட ரொம்ப சிறப்பு, பாக்கியாதிபதி. அப்ப லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம், இன்கம், சந்தோஷம், இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. அற்புதமான ஒரு காலகட்டமாக சிம்ம ராசி சூப்பரா இருக்கும், பார்த்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. அப்ப டைமிங் கரெக்டா வேலை செய்யும். கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். மருத்துவத்துறை, electrical field, real estate business, share marketing business, ITI field, accounts கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த விஷயம், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்பு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறது. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி பெண்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம். நீங்க கண்ட சனியை வந்து நீங்க பயப்படாதீங்க. கண்ட சனிங்கிறது உங்களுக்கு பெருசா பாதிப்பை கொடுக்காது. நல்ல டைம், நல்ல நேரம் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம் இந்த மாசி மாசத்துல சொல்றேன். ஏன்னா சூரிய பகவானுடைய பலம் உங்களுக்கு அதிகமா இருக்குது. இப்ப நட்சத்திர பலம் அப்ப அதனுடைய முதல் நட்சத்திரம் மகனத்துல பிறந்த எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலும் சரி தன்னம்பிக்கை விடாம ஒரு வெற்றி அடையக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க உண்டு இவங்க வேலை உண்டு போயிட்டே இருப்பாங்க. தனிமை விரும்பக்கூடிய குணம், நல்ல ஒரு ஞாபக சக்தி, இதுலையுமே நீதி நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உங்க குடும்பத்துல இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய நபர்கள், வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் கிடைக்கிறது, கடன் பிரச்சனை பேஸ் பண்றது, அரசாங்கம் மூலம் உங்களுக்கு அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்புனா அழகா இருக்கு. இந்த மகன நட்சத்திரம் டைமிங் பக்கவா இருக்கு, பாத்துக்கோங்க.
அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் ஒரு அறிவாற்றலும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. இப்ப ரொம்ப ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பம் இப்ப நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு விரைய செலவுகள், நல்ல ஒரு தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. இனிமே கஷ்டத்தை பார்க்க மாட்டீங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு வெளியூர் யோகங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எடுக்கக்கூடிய முயற்சிகள், இதெல்லாமே சாதகமா உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பூரண சில பிறந்தவங்க டைமிங் பக்கா வேலை செய்யும். ஆனா சுப செலவு, சுபகாரியம் பண்ணலாம், வீடு கட்டலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது மாதிரி சுப செலவா பண்ணிக்கூடிய அமைப்புலாம் அதிகமாக வரும், பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பர் வாழ்க்கை. இனிமே எவ்வளவு எதிரி பார்த்தீங்க, பகையை பார்த்தீங்க, கடனை பார்த்தீங்க, பிரச்சனை பார்த்தீங்க, வம்பு வழக்கு பார்த்தீங்க, கோர்ட்டு கேஸை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. ஒரு அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம், அரசாங்க வேலை, எடுக்கக்கூடிய முயற்சி, இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும், பார்த்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், தொழில் ஒரு அனுகூலங்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையுமே இந்த உத்திராட்ச பிறகு இல்ல. அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வரக்கூடிய மாசி மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.